Welcome back to super kitchen. Mixie ஜாரை இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்க. கையே வலிக்காம எவ்வளவு பரோட்டாவாக இருந்தாலும் செத்த நேரத்தில் அசால்ட்டாக நல்ல லேயர் லேயராக ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே வீட்டிலேயே செய்யலாங்க. இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஹோட்டலில் ஃபுட்டெல்லாம் வாங்கும் போது அதுக்கு சைட் டிஷ்ஷாக இந்த மாதிரி சின்ன பாக்ஸில் தான் வச்சு கொடுப்பாங்க. இந்த பாக்ஸ் இருந்ததுன்னா இது மாதிரி ஒரு ராடை ஹீட் பண்ணிட்டு ஒரு சின்ன ஹோல் மாதிரி இந்த பாக்ஸோட கீழ்ப்பகுதியில் இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. இப்போ டபுள் சைடட் டேப் இருந்ததுன்னா அதை ஒரு சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு நம்ம எந்த இடத்துல ஹோல் போட்டோமோ அந்த ஹோலுக்கும் பக்கத்துலேயே இந்த டேப்பை நல்லா டைட்டாக இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி விட்டுறலாம். இப்போ குழந்தைங்க யூஸ் பண்ணக்கூடிய ஷார்ப்னர் இருந்ததுன்னா இந்த ஷார்ப்னரோட ஹோலும் இந்த பாக்ஸில் போட்டிருக்க ஹோலும் ஒன்னோட ஒன்று ஜாயின் ஆகிற மாதிரி நல்லா சேர்த்து வச்சு ஒட்டி விட்டுறலாம். இதை நம்ம பென்சில் ஷார்ப் பண்ணுறதுக்கு தாங்க யூஸ் பண்ண போகிறோம். இந்த பாக்ஸோட லிட்டை க்ளோஸ் பண்ணி குழந்தைங்க கிட்ட கொடுத்துட்டோம்னா அவங்க தேவைப்படும் போதெல்லாம் இந்த பென்சிலை இந்த பாக்ஸ்லையே ஷார்ப் பண்ணிப்பாங்க. இந்த பென்சிலோட ஷார்ப் பண்ண டஸ்ட் எல்லாமே இந்த பாக்ஸ்லேயே கலெக்ட் ஆகிடும். எங்கேயுமே கீழே இறையறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது ஒரு சூப்பர் டிப். பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இது மாதிரி நிறைய இன்விடேஷன் கார்ட்ஸ் எல்லாம் இருக்கும். மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த கார்டை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற கார்டை இது மாதிரி ஹார்டாக இருக்கிற கார்டாக பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கார்டில் ஒரு ஃபோல்டிங் மாதிரி ஒரு மடிப்பு மாதிரி ஒரு ஏரியா இருக்கும். இந்த ஏரியாவை மட்டும் இப்போ சிசரை யூஸ் பண்ணி அழகாக கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பீஸ் நமக்கு தேவைப்பட போகிறதில்ல. ஸோ இதை தூக்கி வச்சிடலாம். நமக்கு இந்த பீஸ் மட்டும்தான் தேவை. இப்போ ஒரு டபுள் சைடு டேப் இருந்தால் எடுத்துட்டு அதை ஒரு சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த பீல் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டேப்பை நம்ம கிச்சனில் இருக்கிற ஃப்ரிட்ஜில் தாங்க ஸ்டிக் பண்ண போகிறோம். ஃப்ரிட்ஜோட ஃப்ரண்ட் போர்ஷனை விட்டுட்டு இந்த சைட் போர்ஷனில் இது போல் நல்லா சென்டராக ஒட்டி விட்டுருங்க. இந்த கட் பண்ண இன்விடேஷன் கார்டையும் இதில் நல்லா டைட்டாக ஸ்டிக் பண்ணி விட்டுருங்க. நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பால் வாங்குற கார்டு, அப்புறம் நம்ம மெடிக்கல் ப்ரிஸ்கிரிப்ஷன், அப்புறம் நமக்கு முக்கியமாக தேவைப்படுற அட்ரஸ் எல்லாம் நோட் பண்ணி வைக்கிற பாக்கெட் டைரி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் டக்குன்னு நம்ம எடுக்கணும்னா இந்த கார்டை வச்சு யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டிப் என்னன்னா, நம்ம மிக்சி ஜாரை வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த ஜார் வந்து உள்ள ரொம்ப ஈரமாகவே இருக்கும். நம்ம அவசரத்துக்கு ஒரு ட்ரையான பவுடரை பொடி பண்ணணும்னா அது முடியாது. ஸோ இதை டக்குன்னு காய வச்சு எடுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப். கேஸோட ஃப்ளேமை ஆன் பண்ணிட்டு மிக்சி ஜாரை கவுத்து இந்த ஃப்ளேமில் ஒரு நிமிஷம் காட்டிட்டு டக்குன்னு எடுத்துருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் உள்ள ஹீட்லேயே இந்த ஜார் ஒரு நிமிஷத்துலேயே நல்லா காஞ்சிருங்க. அதுக்கப்புறமா நம்ம வேண்டியப்பட்ட பொருளை இதில் ட்ரை பவுடராக பொடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். வீட் பரோட்டா செய்யறதுக்கு நல்லா பெருசாக அந்த மாதிரி மாவை திரட்டிக்கோங்க. இப்போ இதை சூப்பராக ஸ்பைசியான பரோட்டாவாக மாற்ற போகிறோம். அதுக்கு ஒரு கிண்ணத்தில் 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சமாக உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டேபிள் ஸ்பூன் மெல்டட் கீ, அப்படி இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி பேஸ்ட்டாக மாற்றிக்கோங்க. இந்த பேஸ்ட்டை இந்த திரட்ட சப்பாத்தி மாதிரி இருக்கிற லேயரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டு இது போல் இருக்கிற பீஸா கட்டரில் லைனாக கட் பண்ணிட்டு ஒரு ஒரு பீஸையும் இந்த மாதிரி ரோல் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பீஸ் மேலே வச்சு வச்சு ஒரு ஒரு லேயராக ஃபார்ம் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கும் மேலே கோதுமை மாவை லைட்டாக டஸ்ட் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம பரோட்டா மாதிரியே நல்லா திக்கான ஃபார்மில் இதை நல்லா தேய்ச்சி எடுத்து வச்சுக்க போகிறோங்க. இதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு சூடாக இருக்கிற தோசை தவால ஆயிலோ நெய்யோ போட்டு வாட்டி எடுத்தோம்னா நம்ம ஹோட்டலில் கிடைக்கிற லேயர் லேயராக இருக்கும் பார்த்தீங்களா வீட் பரோட்டா. அதே பரோட்டாவை நம்ம எந்த விதமான கஷ்டமும் இல்லாத சூப்பராக ஈஸியாக செத்த நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இந்த வீட் பரோட்டாவை எல்லாத்தையும் ஒன்றா கூட சேர்த்து வச்சு இந்த மாதிரி நாலா பக்கமும் அடிச்சு விட்டு எடுத்தோம்னா நல்ல ரிப்பன் ரிப்பனாக லேயர் லேயராக ஹோட்டலில் இருக்கக்கூடிய வீட் பரோட்டா மாதிரியே சூப்பராக கிடைச்சிருங்க. இதை இன்னைக்கு நம்ம ஸ்பைசியாக செஞ்சதுனால இதை அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடலாம். தேவைப்பட்டால் சைட் டிஷ் இருந்ததுன்னா சேர்த்து வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மைதா பரோட்டாலாம் ஹோட்டலில் வாங்குறதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி ஹெல்தியான வீட் பரோட்டாவை வீட்டிலேயே செய்யலாம். குழந்தைங்களாம் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இது போல எம்டி ஸ்வீட் பாக்ஸ் இருந்தா எடுத்துக்கோங்க. இந்த எம்டி ஸ்வீட் பாக்ஸை ஒரு சூப்பரான விஷயத்துக்காக யூஸ் பண்ண போறோம். இந்த மாதிரி டபுள் சைடடு டேப்பை நல்லா கொஞ்சம் பெரிய சைஸா கட் பண்ணிட்டு இந்த பாக்ஸோட கார்னர்ல இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. இதே மாதிரி இன்னொரு பீஸையும் இந்த கார்னர்ல ஒட்டி விட்டுறலாம். இப்ப நம்மளுடைய கிச்சன்ல கேஸ் ஸ்டவ்க்கும் மேல இருக்கிற டெய்ல்ஸ் ஏரியால இதை அப்படியே டைட்டா இது போல ஸ்டிக் பண்ணி விட்டுறலாம். நம்ம கிச்சன்ல அடிக்கடி தேடக்கூடிய விஷயமா இருக்கிற குக்கர் வீசில், மேட்ச் பாக்ஸ், அப்புறம் லைட்டர், இதெல்லாம் நம்ம அப்பப்போ தேடி தேடி எடுக்க வேண்டியதா இருக்கும். இது போல குட்டி குட்டியா தேடுற பொருட்களை மட்டும் நம்ம கண்ணுக்கு ஏற்ற மாதிரி தெரியிற மாதிரி கிச்சன்ல வச்சிடலாம். இனிமே ஒன்று ஒன்றுத்துக்கும் தேட வேண்டிய அவசியமே இருக்காது. இதுவுமே ஒரு சூப்பரான டிப். ஓகே, இன்னைக்கு நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இது வரைக்கும் நீங்க நம்ம super kitchen சேனலை ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் கூடவே ஆல் அப்படின்ற ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அப்படியே லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.